என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கை.
ஆத்துல போட்டாலுமே அளந்து ஓடணும்னு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்கோ? நாம்பி பொழைடி நாம்பி பொழைடினா சொன்னா கேட்டாளா மகராசி? இருக்கிற போது எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்தாளே. ஆனா இன்னைக்கு உட்கார இடமில்லாம எங்கெங்க சட்டி தூக்கிட்டு திரியிறா என்ற மகோ. மகராசி அம்மாளுக்கு தொல்லை கொடுக்க கூடாதுன்னு அம்மா வீட்டுக்கு வரக்கூடாதுன்னே முடிவு பண்ணிட்டாள் அட்டக்குது. நானும் நீ எனத்துக்கு இருக்கோன்னு ஆண்டவனே.
அத்தை, இப்ப எனத்துக்கு இப்படி வீதி வீதியா பேசிட்டே வர்றீங்க? சும்மா இருக்க மாட்டீங்க நீங்க.
என்னை என்னடி பண்ண சொல்ற? பாவி மக இப்படி புலம்புட்டு போட்டு போயிட்டாளே, அவளுக்கேண்டி இப்படி ஒரு நிலைமை எனக்கு தாங்க மாட்டேங்குதுடி.
இங்க பாருங்க அத்தை, இப்படி நீங்க வீதியில் நின்றுட்டு புலம்பிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிரு. அப்புறம் எல்லாரும் என்ன என்னன்னு கேட்டே இருப்பாங்க. அப்புறம் ஒரு ஒருத்தங்களை நம்ம மேல பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. இப்ப பேசாம வர்றீங்களே என்னங்கிறீங்க நீங்க?
பேசுடி பேசு, நீ எல்லாம் என்னை பேச வேண்டிய நிலைமை எனக்கு.
என்ன நிலைமை வந்தாலும் இந்த கிழவிக்கு வாய் கொழுப்பு மட்டும் அடங்காது. அப்படியே மண்டையில் ஒன்று போட்டா சரி.
ஏய், அங்கென்னடி முணுமுணுக்கிற? பேசுடி பேசு, என்னை தேன பேசுற நீ, பேசுடி பேசு.
அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படியே புலம்பிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் கூட்டிகிட்டே போக மாட்டேன் பார்த்துக்குங்க. இப்போ பேசாமல் வர்றீங்களா இல்லை நான் வீட்டுக்கு போட்டா?
இல்லடி இல்ல, நான் ஒன்னும் பேசல. ஏண்டி உனக்கு நம்ம மீனாட்சி இருக்கிற ஊட எதுன்னு தெரியுமல்ல?
அத்தை, அதுதான் நம்ம கவுண்டர் ஐயாவோட அந்த வடக்கால் காடுக்குதல்லங்க அத்தை, அங்கதான் இருக்கிற மாதிரி நம்ம மாணிக்கம் சொன்ன. எதுக்கு நம்ம போய் பார்க்கலாமுங்க அத்தை? போனா தானே முதல்ல தெரியே.
என்னது போனாதான் தெரியுமா? அப்ப உண்மையாவே என்ற மக அங்கில்லையா?
அத்தை, அப்படியே போட்டேன்னு ஒன்று பார்த்துக்குங்க. இப்போ பேசாமல் வர்றீங்களே என்னங்கிறீங்க? முதல்ல போய் பார்க்கலாம் வாங்க நீங்க முதல்ல.
விதி என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கையே, போகிற போக்கில் பாதைகள் கண்டுபிடி. எண்ணம் போன்ற வாழ்க்கையே எவருக்கும் வாய்ப்பதில்லை. வாழ்க்கை போல எண்ணம் கொள் வாழ்வது துயரமில்லை.
யாரு வாழ்க்கை யாரு கையில? ஈஸ்வரா பகவானே. எங்கம்மா அப்பவும் சொல்லுச்சு, அடி நாம்பி போல நாம்பி போலேன்னு. நான் தான் கூறு கட்டவோ, இத்தனை சொத்து கிடக்குதே, நம்ம மட்டும் அனுபவிச்சு என்ன பண்ண போறோம்னு எல்லாத்துக்கும் மல்லி அள்ளி கொடுத்தேன். என்னையே ஆண்டவன் இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விடுவான்னு நான் நினைக்கவே இல்லையே. மதுரை மீனாட்சி, இந்த மீனாட்சி கொஞ்சம் கண்ணு திறந்து வாரே. உனியினால் நானும் என்ற மாமனும் நல்ல முறைக்கு பாடுபட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். மதுரை மீனாட்சி, நீதான் இந்த மீனாட்சிக்கு வழி கொடுக்கணும் தெய்வமே. என்னது கடைக்கு போன மனுஷனை வேற இன்னும் காணமே. ஐயோ மக்க வேற வசிக்குது வசிக்குதுங்கிறாங்களே. நேற்று மத்தியான ஒரு வா சோறு உண்டது, பொழுதோடம் வயிற்றுல ஒன்றும் இல்லாமல் மக்க தூங்கிட்டாங்களே. வெடியாலையினால் ஏதாவது ஒரு வயிற்சோறாக்கி போடலான்னா இந்த மனுஷனை வேற உன்னும் காணுமே. தென்னாரம் மிளகு கொதிச்சு நான் கஞ்சி வடிச்சு சோறாக்கி மக்க சோறுங்கிறது இந்த மனுஷன் உன்னும் காணுமே. இது என்ன பொழப்பென்ற பொழப்பு.
மீனாட்சி,
ஆ மாமா, உங்களுக்கு நூறு ஐஸ் வாங்க. இப்போத்தே எங்கே போனவர் காணுமேன்னு புலம்பிகிட்டு இருந்தேன், கரெக்டாக வந்து நிற்கிறீங்க வாங்க.
மீனாட்சி, இந்த இந்த கவர்ல வெங்காயம், அரிசி, பருப்பு, மிளகாயி எல்லாம் இருக்குது. அப்புறம் தக்காளி, ஒரு ஓடம், ஒரு சட்டி, ஒரு உண்டா, அவ்வளோதான் மீனாட்சி வாங்க முடிஞ்சது இருந்த காசுக்கு. போதுமானு வாரு.
மாமா அது கிடக்குதுங்க மாமா, நாலு நாளைக்கு சமாளிச்சு போடலாம். கொண்டாங்க நீங்கள் முதல்ல முதல்ல உலை ஊற்றி அடுப்பில் வைக்கல, பிள்ளை பசியோடு இருக்குது, கொண்டாங்க மாமா.
மீனாட்சி, எப்படியோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சமாளிச்சு போடுவுள்ள. இந்த மாமன் எங்காலும் ஒரு பக்கம் வேலைக்கு போயினால் நான் வேணுங்கிறத வாங்கிட்டு வந்து ஓட்டுறேன். எப்படியோ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சமாளிச்சு போடுவுள்ள.
அட மாமா, நீங்கள் ஒன்றத்துக்கும் கவலைப்படாதீங்க. இத்தனை சாமானத்தை வாங்கிட்டு வந்து போட்டு போட்டு ரெண்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நான் சமாளிச்சு போடுறேன் நெடுங்க. இருங்க, நான் போய் ஒரு குடம் தண்ணி முதல்ல மோந்துட்டு வந்து உலையூத்தி வைக்கல, உலை கொதிக்கிட்டுங்க மாமா, பிள்ளை பசிக்குதுங்கிறாங்க. அப்பா மாமா மாமா நான் போய் தண்ணி ஒரு குடம் மோந்துட்டு வந்துடுறேன். ரெண்டு கோம்பாலை எடுத்து விறகு எடுத்து அடுப்பில் வையுங்க மாமா, தீ பிடிக்கிட்டு கனலாகிட்டு வந்துடுறேன்.
சரி மீனாட்சி, பார்த்து பத்திரமா போ. ஐயோ கடவுளே, இந்த புகையில இந்த அடுப்படியில நம்மனாலேயே உட்கார முடியலையே. என்ற மீனாட்சி எப்படித்தே உட்காந்து உனி சமைக்க போறாளோ தெரியலையே. எப்படியாவது மீனாட்சிக்கு முதல்ல ஒரு கேஸ் அடுப்பு வாங்கி கொடுத்துறோன்னு, அப்பத்தே அவ சமைக்கிறதுக்கு வசதியா இருக்கு.
ஆமாம் ஆமாம், நல்லா சொன்னீங்க போங்க.
ஏன் மீனாட்சி, அட என்ற நேலையே இந்த புகையில அடுப்படியில் உட்காரவே முடியல. நீ எப்படித்தே அன்னாடும் சமைக்க போறியோ நினைச்சாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது மீனாட்சி.
ஏன் மாமா அடுப்படியில் உட்காந்து சோறாக்குற கஷ்டமாக இருக்குதுங்கிறதுக்கு வேண்டி மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்கிட்டு இருந்தா நம்ம எப்படி பொழப்புத்தனத்தை கொண்டு வர்றது?
அதுக்கு இல்லை மீனாட்சி, உனக்கும் வேலை காலையில் சீக்கிரம் முடியி அடுப்படி உட்காந்துட்டு எப்படி என்னாலேயே முடியல, இந்த தீய சகையில் உட்காரவே முடியல. நீ எப்படி தேன் சமைப்ப? இந்த மாமனும் மன்னிச்சிடு மீனாட்சி.
அட கூறுகட்ட மாமா, இதுக்கே இப்படி புலம்பிட்டு இருந்து இது எப்படி வாழ்க்கையில் இன்னும் கஷ்ட நஷ்டத்தையெல்லாம் பார்க்கறது? இதை இவெல்லாம் நினைச்சிட்டு இருக்க கூடாது. இதுக்கு மேலே வர்ற கஷ்டத்தையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு தயாரா இருக்கணுமாக்கு நம்முனி.
அதெல்லாம் சரிதான் மீனாட்சி, இருந்தாலும் உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் மீனாட்சி. நீ கவலைப்படாத மீனாட்சி, எப்படியாலும் பாடுபட்டு உன்னை நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வந்து வச்சுக்கிறேன்.
வேடியால ஏன் மாமா என்ற வாய் கிளற, அந்த தக்காளி வெங்காயத்தையும் எடுங்க கட் பண்ணி சாம்பார் கறியில.
மீனாட்சி, நான் வேணா இந்த வெங்காயத்தையும் தக்காளியும் கட் பண்ணி கொடுக்குறேன், நீ வேணா சாம்பார் வைக்கிறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணு.
மாமா இருக்கிறது ஒரு சட்டி, முதல்ல ஒலை ஒதுக்கிட்டு அரிசி போட்டு சோத்தை வடிப்போம், அதுக்கப்புறம் பருப்பு வேக போடுவோம். இன்னொரு சட்டி வாங்க வரைக்கும் இப்படித்தான் செஞ்சாகணும். அதனால நானே கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேற ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க, இல்லாட்டி பேசாமல் உட்காந்துருங்க.
ஏன் மீனாட்சி, ஒரே சட்டியில் சோத்தையும் வடிச்சு பருப்பையும் வச்சு ரசத்தையும் வச்சு உனக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப தொல்லை கொடுக்குறேன் நான். ஏன் மீனாட்சி?
வேடியால ஏன் மாமா என்ற வாய் கிளறீங்க, சித்த நேரம் பேசாமல் இருக்கிறீங்களா?
சரி சரி, நீ வேலை பாரு மீனாட்சி. அத்தை, இதுதான் நம்ம கவுண்டரையாவோட வடக்கால காட்டில் இருக்கிற வீடு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வீடு தான் அத்தை இருக்குது, இதுதான் நினைக்கிற.
என்னடி இளவு ஊடு இது? ஐயோ என்னடி இப்படி குடிசை வீடு எல்லாம் கரையான் பிடிச்சி கிடக்க மாட்டேங்குது. என்ற மக இந்த வீட்லயாடி இருக்கிற? ஐயோ
அத்தை, இந்த வீடான்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. அதுக்குள்ள எனத்துக்குங்க அத்தை இப்படி ஒப்பாரி வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டிங்க நீங்க.
பெத்த மனம் வித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொன்னது சரியா போச்சே. பாவி மக என்னை இப்படி தவிக்குட்டு போட்டு போயிட்டாளே. இந்த அம்மான்னு ஒருத்தி இருக்கிறது என்ற மக மறந்துட்டாளே.
இங்கே பாருங்கத்த, இப்படியே ஒப்பேரி வச்சுட்டு இருந்தீங்க அப்புறம் நான் எந்திரிச்சு வீட்டுக்கு போயிரும் பார்த்துக்குங்க. முதல்ல மீனாட்சி இங்கே இருக்கிறாளான்னு முதல்ல பார்க்கலாம், முதல்ல கூப்பிட்டு பார்க்கலாம். முதல்ல அழுகிறத நிறுத்துங்க நீங்க.
சின்ன பொண்ணு, எப்படியாவது நம்ம மீனாட்சி இங்கிருந்து நம்ம வீட்டை கூட்டிட்டு போயிடணும் சின்ன பொண்ணு.
ஆ அத்தை, அதுக்கு தானே நம்ம வந்திருக்கிறோம். வந்த வேலையை விட்டு போட்டு இப்படி அழுதுட்டு இப்படி தெருவுல கொண்டு இருந்தா என்ன பண்றது? முதல்ல எந்திரிங்க மேல.
சின்ன பொண்ணு இந்த வீட்டுல இருந்திருந்தா இன்னாரும் சத்தம் கேட்கணுமே. சின்ன பொண்ணு என்ன சின்ன பொண்ணு ஒண்ணுமே சத்தம் கேட்க மாட்டேங்குது.
இருங்கத்தை, கூப்பிட்டு பார்க்கலாம். எங்கால் பின்னாடி இன்னாடி இருக்கிறாங்களோ என்னமோ.
அதுவும் சரித்த, இரு கூப்பிட்டு பார்க்கலாம். மீனாட்சி, மீனாட்சி, சந்தியா, கவிதா, மீனாட்சி.
அண்ணி, அண்ணி, எங்க இருக்கிறீங்க அண்ணி?
ஆ ஐயோ, என்ன மாமா இது? எங்க அம்மா மண்ணையும் வந்திருப்பாங்களாட்டக்குது. ஐயோ, வெடியறதுக்குள்ளேயும் பேசி எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சோ.
தெரியலையே மீனாட்சி, அவை சத்தமாட்டத்தை கேக்குது. இப்ப என்ன மீனாட்சி பண்றது?
இங்க பாரு மாமா, நம்ம கஷ்டம் நம்மளோட இருக்கட்டு. நம்ம எதையுமே அவைகிட்ட காட்டிக்க கூடாது மாமா. நீ வாட்டுக்கு மூஞ்சி தொங்க போட்டு உட்காந்துட்டு இருந்தீன்னா அப்புறம் எங்க அம்மா இங்கிருந்து வாங்க போலாம் வாங்க போலான்னு கூப்பிட்டே இருக்கு. அதனால நீ பேசாம சிரிச்ச முகமா இருக்கணும். என்ன புரிஞ்சுதா?
எப்படி மீனாட்சி என்னை நடிக்க சொல்ற?
இங்க பாரு மாமா, நீ பேசாம இருந்தீனாலே போது, நான் எல்லாத்தையும் எங்க அம்மா கிட்ட பேசிக்கிறேன். நீ கொஞ்சம் மூஞ்சி தொங்க போடாம நல்லா இரு. மீனாட்சி, அடடே அம்மா, வாமா வாவா வாமா உட்காரு.
அத்தை வாங்கத்த, வந்து உட்காருங்க அத்தை. மாமா என்ன பண்றாருங்க அத்தை? நல்லா இருக்கிறாருங்களா?
அம்மா என்னம்மா இந்நேரத்துக்கு வந்திருக்கிற? அதுவும் நாங்க இங்க இருக்கிறேன்னு உனக்கு எப்படிம்மா தெரியும்? பேத்த மனம் வித்து பிள்ளை மனங்கல்லுங்கிற மாதிரி அடி பாவி மகளே, உனக்கேண்டி இந்த நிலைமை, ஏண்டி இந்த அம்மால மறந்த? அடி ஏண்டி சொல்லாம கில்லாம இங்க வந்து உட்கார்ந்துருக்கிற? அடி உனக்கு என்ன ஊடு வாசலா இல்ல, நான் என்ன செத்தா போனேன்? அம்மா எதுக்குமா இப்படி காலங்காத்தால வந்து ஒப்பேரி வச்சிட்டு இருக்கிற? பேசாம உட்காருமா. எனத்துக்குமா இப்ப அழுதுட்டு இருக்கிற? இப்ப என்ன ஆகி போச்சு?
என்ன மீனாட்சி விளையாடுறியா நீ? இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, எங்ககிட்ட ஒரு வார்த்தையும் கூட சொல்லல. எதுக்கு இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க? என்னென்ன நாங்கெல்லாம் இருக்கிறதையவே மறந்துட்டீங்களா நீங்க?
ஐயையோ அண்ணி, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப என்னங்க அண்ணி நடந்து போச்சு? ஆ ஊன்னு அப்ப நோட்ல வந்து உட்காந்துக்க முடியுமா? என்னங்க அண்ணி நீங்களும் சேர்ந்துட்டு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க?
சின்ன பொண்ணு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சின்ன பொண்ணு. நீங்க நினைக்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அத்தை. நீங்க முதல்ல அழுகாதீங்க அத்தை.
என்னடி பேசுற? ஏனுங்க மாப்பிள்ள நீங்களும் இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன இல்லாம போச்சு? ஏன் எங்களை மறந்தீங்க? இப்படி அடுத்த வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கிறீங்களே, நம்ம வீட்டுக்கு வந்தா என்ன உங்களுக்கு?
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆ ஊனை வந்து அப்பனூட்டில் உட்காந்துருப்பாங்களா? கட்டி கொடுத்தா எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் போட்ட பிள்ளை பார்த்தே ஆகணும். எங்கள் வாழ்க்கை நாங்களே பார்த்துக்கலான்ட்டு தான் நாங்கள் இங்கே வந்துட்டோம். நீ ஏம்மா புலம்பிட்டு இருக்கிற? பேசாம உட்காருமா முதல்ல. அடி வைராக்கியத்துக்கு பிறந்தவளே, உன்ற வைராக்கியமே உன்னும் போகலையாடி. ஏண்டி என்னை இப்படி நோகடிக்கிற பாவி மகளே? அம்மா இப்போ நீ அழுகிற அளவுக்கு ஒன்றுமே இல்லைம்மா. எங்கள் வாழ்க்கை நாங்கள் பார்த்தா தானம்மா நாங்கள் முன்னேற முடியும். நீ முதல்ல உட்காருமா. எனத்துக்குமா நின்றுட்டு காலங்காத்தால ஒப்பேரி வச்சுட்டு இருக்கிற? உட்காருமா முதல்ல. ஏண்டி ஏண்டி ஒரு வார்த்தை எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமேடி. நீ ஏன் அடி பாவி மகளை, ஏண்டி இங்கே வந்த? ஏண்டி நம்ம வீட்டுக்கு வரல? இந்த அம்மா என்ன செத்தா போன? அடி அடி இப்படி பிரச்சனைன்ற போதும் கூட அப்பனாத்தான் இல்லாமையா போனாங்க. அப்புறம் நாங்கள் எனத்துக்கடி உயிரோடு இருக்கிறோம்? அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஆ ஊனா வந்து அப்ப நூட்டில் நின்றுட்டு இருந்தா நாலு பேர் என்னம்மா சொல்லுவாங்க? எங்கள் வாழ்க்கை நாங்கள் தானம்மா வாழ்ந்தாகோன்னு. ரெண்டு பிள்ளைகளை வச்சுட்டு நாங்கள் வாடுபட்டு சம்பாரிச்சா தானம்மா ஒருத்தங்ககிட்ட ஒரு சொல்லு இல்லாமல் பொழைக்க முடியும். அதுக்கு வேண்டி இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கோணுன்னு உனக்கு என்ன விதியாடி? உனக்கு என்னடி இல்லாமல் போச்சு? அம்மா அப்பன் வீட்டு சொத்து இருக்குது, அது இருக்குது, இது இருக்குதுன்னு அங்கே வந்து உட்காந்துட்டு இருந்தா நல்லாவாம்மா இருக்கு? நாலு பேர் தான் என்னதான் சொல்லுவாங்க சொல்லு. நாங்களும் நாலு பேர்த்துக்கு மத்தியில் கௌரவமாக வாழ்ந்து காட்டணும்னு தான்மா இங்கே வந்து உட்காந்துட்டோம். ஏம்மா அது ஒரு தப்பாம்மா? அம்மா நம்மளும் கஷ்டத்தோட நம்ம பிள்ளைகளை வளர்த்துனா தன்மை நம்ம பிள்ளைகளுக்கும் கஷ்ட நஷ்டம் தெரியும் இந்த காலத்தில். அப்புறம் நம்ம எப்படி வளர்த்தனோம், நம்ம எப்படி முன்னுக்கு வந்தோங்கிறது அது பிள்ளைகளுக்கு தெரிஞ்சதுனா தான் அதுகளும் நல்ல முறைக்கு வளருங்க. சும்மா நம்ம சொத்து இருக்குது அது இருக்குதுன்னு அப்புறம் நோட்டில் வந்து உட்காந்துட்டு அதையும் இதையும் பண்ணிட்டு இருந்தால் அந்த பிள்ளைகளும் கெட்டு போயிரும்மா. அதனால நல்லா யோசிச்சு பார்த்து போட்டு என்னானாலும் சரி நம்ம வாழ்க்கை நம்மளே பார்த்துக்கலான்னு நாங்கள் இங்கே வந்துட்டோம்மா. உங்கூட பேசி ஜெயிக்க முடியுமா? மகராசி நல்லா இருந்தீங்கன்னா சரிடி. அடி அதுக்கு வேண்டி இப்படி வந்து உட்காரணுமாடி? ஏண்டி ஒரு பத்து நாளைக்கு எங்காலும் ஒரு வாடகைக்குனாலும் நல்ல வீடு பார்த்து ஒரு வீடு கட்ட வரைக்குனாலும் அம்மா கிட்ட வந்திருக்கலாமேடி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. இப்போ என்னம்மா ஆகிப்போச்சு? நீ பேசாம இரு. நீயே போது எல்லாத்துக்கும் பரப்பி விட்டுருவ. கொஞ்சம் அழுகிறத நிறுத்து நீ.
ஏன் மீனாட்சி, உன்ற நாயத்திலேயே நான் வர்றேன். உனக்குன்னு இருக்கிற பங்குனால் உனக்கு கொடுக்காமையே போயிருவு நாங்கள் சொல்லு. அதை நாள் நீ வாங்கிட்டு உனக்குன்னு காடுக்குதல்ல மீனாட்சி, அதை வாங்கிட்டு அதில் வாடுபட வேண்டியதுதானோ? இப்படியே நீ இங்கே வந்து கவுண்டரைய வீட்டில் உட்காந்துருக்கிறீங்கோ?
அதுக்கு இல்லைங்க அண்ணி, நாங்கள் வந்த உடனே அங்கே வந்து நின்னோம்னா அங்கே வந்து சொத்தை பிரித்து கேட்குறோன்னு நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க அண்ணி. நாங்கள் நல்ல முறைக்கு யாருக்கிட்ட ஒரு சொல்லு வாங்காமல் பொழைச்சி காட்டணுன்னு தாங்க அண்ணி இங்கே வந்துட்டோம். நீங்கனாலும் புரிஞ்சுக்குங்க அண்ணி.
அதெல்லாம் சரித்த மீனாட்சி, அதுக்கு வேண்டி நீங்கள் கஷ்டப்படுறத நாங்கள் எப்படி கண்ணார பார்த்துட்டு இருக்கட்டு சொல்லு.
அண்ணி, உடஞ்சி போகிறத விட வளைஞ்சு போகிறது எத்தனையோ மேலுங்க அண்ணி. அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவே எடுத்துட்டேன். என்ன ஆனாலும் சரி, எங்கள் வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டேங்க அண்ணி. நாங்களும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நல்லா வாழ்ந்துருவோம்.
ஆமாம் சின்ன பொண்ணு, எங்கனால இதுக்கு மேலே யாருக்கும் எந்த கஷ்டம் வேண்டான்னு தான் நாங்கள் இப்படி ஒரு முடிவே எடுத்துட்டோம்.
சரி, என்னமோ பண்ணுங்க, உங்க விருப்பம். இதுக்கு மேல நான் உன்னை என்ன சொல்லிட்டு, நீங்க வரா போனா கிறகம் தொலையுது என்ற வேட்டிகளினால் நான் கூட்டிட்டு போறேன். அதனால எங்க கூட இருக்கட்டு. நீங்க என்னமோ வாடுபடுங்க, பணம் காசு சம்பாதிங்க, என்னமோ பண்ணுங்க. நான் என்ற வேட்டிகளினாலும் கூட்டிட்டு போறேனே. ஐயோ, அது எப்படிம்மா பிள்ளைங்க அங்கே வந்து இருந்ததுன்னா அப்புறம் நம்ம அம்மா அப்பா எப்படி கஷ்டப்படுறாங்க, நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறோங்கிறது பிள்ளைகளுக்கு எப்படிம்மா தெரியே. அது ஏதோ லீவ் விட்டா நாலு நாளைக்கு வந்து இருக்கட்டு, அப்புறம் நானே வர்றேன்னுடு. நீ என்னதாண்டி சொன்ன கேட்க போறேன் என்ற வேத்தியில் நான் கூட்டிட்டு போய் தாண்டி அவ நீ வர போன இங்கேயே கடம், அதுகளும் ஏண்டி உங்க கூட சேர்ந்து கஷ்டப்படுது. அம்மா, இந்த காலத்தில் எந்த பிள்ளைகளுக்குமா கஷ்ட நஷ்டம் தெரியுது? எந்த பிள்ளையுமா அப்பனாத்தா வேச்சு கேட்டு நடக்குதுகோ? நம்ம மொ- எப்படி கஷ்டப்படுறோங்கிறத கூடந்து பார்த்தா தான்மா அதுகளுக்கு புரியும். அதனால அதுக்கு எங்கு கூடவே இருக்கட்டு. ஒரு நாலு நாளைக்கு பத்து நாளைக்கு லீவ் விட்டா வேணா வந்து இருக்கட்டுமா, அதோட சரி. உங்கூட பேசி ஜெயிக்க முடியுமாடி? நீ என்னமோ பண்ணி தொலை என்ற வேத்தி எங்க? இருமா கூப்பிடுறேன். சந்தியா, கவிதா, இங்க வாங்க சாமி, அம்ச்சி வந்திருக்கிறாங்க பாரு. ஐ அம்மச்சி, அம்ச்சி அப்ச்சி என்ன பண்றாங்க? அம்ச்சி நல்லா இருக்கிறாங்களா? எப்பங்க அம்ச்சி வந்தீங்க? அடி தங்கங்களே, இந்த நிலைமையிலையும் கூட அம்ச்சி அப்ச்சி பத்தி கேக்குதுகளே என்றது அங்கங்கோ ஆத்தாளாட்டவே இருக்கிற ஆளுகளே. அடி உங்க அம்மாத வயிறாக்கி காரினா நீங்கேண்டி ஒரு வார்த்தை சொல்லல? இந்த கிழவிக்கு ஒரு போன பண்ணிருக்கலாமே. அடி சந்தியா. அம்ச்சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு அழுகுறீங்க? அழுகாம இருங்க அம்ச்சி.
ஏன் சந்தியா, உங்க அம்மாலாட்டவே நீங்களும் இந்த அத்தை மாமன் அம்ச்சி எப்ச்சி எல்லாம் இருக்கிறதையவே மறந்துட்டீங்க.
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்க அத்தை. அம்மா தான் யார்கிட்டயும் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நாங்கள் எதுவும் சொல்லலைங்க அத்தை.
ஏன் மீனாட்சி, பிள்ளைகளையும் கூட மிரட்டி வச்சிருக்கிற நீயே?
ஐயோ அண்ணி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அண்ணி. ஆமா ஆமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லைன்னு தான் இத்தனை தொலைக்கு வந்து நிற்கிது. நீ என்னமோ பண்ணி தொலை, நான் என்ற வேத்தியில் கூட்டிட்டு போகிறேன். அம்மா ஒரு ரெண்டு நாள் போகட்டும்மா, அப்புறம் நானே கூட்டிகிட்டு வரேன். இப்போ கூட்டிகிட்டு போக வேண்டாம்மா. என்னடி பேசுற நீ? வெடிஞ்சா நோம்பி என்ற வேத்திகளுக்கு ஒரு துணிமணி எடுத்து கொடுத்து சந்தோஷமா பொங்க வைக்கலான்னு நினைச்சனே. அடி பாவி, இப்படி ஆகி போச்சே எல்லாமே. ஐயோ.
அம்மா, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதம்மா. இந்த வருஷம் பொங்கலும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீ விடுமா, எல்லாம் அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். எள்ளுதே என்னைக்கு காயுதுன்னா எலி புழக்க ஏண்டி காயோன்னு. நீ என்னமோ வந்து நான் என்ற வேத்தியில கூட்டிட்டு போறேன். ஆமாம்மா, ப்ளீஸ்மா, நான் அம்ச்சி கூடவே ஊருக்கு போறேம்மா, ப்ளீஸ்மா.
ஆமாம் மீனாட்சி, நாங்கள் பிள்ளைகளினாலும் கூட்டிகிட்டு போகிறோம். நீங்களும் காலையில் வாங்க. உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு தான் நாங்கள் வந்தோம். நீ என்னமோ இப்படி பேசுகிற.
இல்லைங்க அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க அண்ணி. அடியை மீனாட்சி, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசின இந்த அம்மால உயிரோடு பார்க்க முடியாது சொல்லிட்டேன். நீ என்னமோ பண்ணித்தொலை, என்ற வேத்தியில கூட்டிட்டு போறேன் நான். அம்மா அம்மா சரிம்மா, கோவப்படாதீங்கம்மா, கூட்டிட்டு போங்க. நான் இன்னொரு வாரம் போகட்டும்மா, அப்புறம் வரோம். நீ என்னமோ பண்ணு. சந்தியா, கவிதா, நடங்கடி தங்கங்களே, நம்ம போலாம். உங்க அம்மா என்னமோ வந்துட்டு.
மீனாட்சி அண்ணா, எதுக்கு இன்னொரு தடவை யோசிச்சு பாருங்களேன். இங்கிருந்து ஏன் கஷ்டப்படோன்னு நம்ம வீட்டுக்கே வந்துருங்களேன்.
இல்லை சின்ன பொண்ணு, எங்கனால யாருக்கும் ஒரு தொல்லையும் வேண்டாம் சின்ன பொண்ணு, நீ போயிட்டு வா.
இதுக்கு மேலே உங்கள் விருப்பம். நான் போயிட்டு வரேன் மீனாட்சி, போயிட்டு வரேன் என்ன.